வெல்கம் ஐடியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ மூலமாக உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி நம்மளோட லைஃப்பில் ஒரு அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க எஸ் டெஃபினட்டாக நம்மளோட லைஃப்பில் ஒரு அடிஷ்னல் இன்கம்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய வருமானம் போதுமானதாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோவை நல்ல உன்னிப்பாக கவனமாக கேளுங்க நிச்சயமாக நமக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் இங்கே உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவுபடுத்துகிறேன் என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிஸ்னஸ் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க காரணம் என்ன அப்படின்னா நம்ம முதலீடு போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அந்த முதலீடை நம்மளால் எடுக்க முடியுமா ப்ராஃபிட் பண்ண முடியுமா நமக்கு லாஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது பட் நாங்கள் இங்கே உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது நோ இன்வெஸ்ட்மெண்ட் எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை முதலீடே இல்லாமல் மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் நான் இங்கே உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் இங்கே எந்த லாஸும் கிடையாது இங்கே இந்த வியாபாரத்தை இந்த பிஸ்னஸை நீங்கள் பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும் நீங்கள் பண்ணலாம் ஸோ அதுபோக இங்கே உங்களுக்கு ரெகுலர் இன்கம் கிடைக்கும் ராயலிட்டி இன்கம் இருக்குது டைம் ஃப்ரீடமும் இங்கே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் இந்த பிஸ்னஸ்க்கு சூட்டபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக இருக்கலாம் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வேலை பார்த்துக்கிட்டு பார்ட் டைமாக நீங்கள் இங்கே பண்ணலாம் நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா அடிஷ்னலாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு வருமானத்தை இந்த வியாபாரத்தை பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணலாம் நீங்கள் இருக்கீங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் படிக்கும் போதே உங்களுடைய பேக்கெட் மணிக்காக நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ண ஆரம்பிக்கலாம் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இன்றைக்கி ஒரு இடத்துல முதலீடு போட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் பார்ட் டைமாக இந்த பிஸ்னஸை வந்து எடுத்து சூப்பராக பண்ணலாம் நண்பர்களே நீங்கள் ஒரு விவசாயாக இருந்தாலும் ஃபார்மராக இருந்தாலும் இந்த பிஸ்னஸை சூப்பராக எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இங்கே நிறைய இருக்கு அப்போ எல்லாராலையும் இந்த பிஸ்னஸை பண்ண முடியும் அப்படின்னா இது என்ன பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் மைடிய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டு டைப் ஆஃப் பிஸ்னஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க ஒன்று ட்ரெடிஷ்னல் இன்னொன்று டேரக்ட் செல்லிங் இங்கே நாம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ்க்கு பேர் டேரக்ட் செல்லிங் அப்போ டேரக்ட் செல்லிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெடிஷ்னல்னா என்னங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் நம்ம எங்கே வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்டோரில் வாங்கிட்டு இருப்போம் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் வாங்கிட்டு இருக்கோம் குறிப்பாக உதாரணத்துக்கு எண்டு யூஸர் அப்படிங்கிறவங்க தாங்க நாம் நீங்களும் நானும் நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை எங்கே வாங்குகிறோம் ஏதோ ஒரு இடத்துல வாங்குகிறோம் பட் அவங்க இந்த பொருளை தயாரிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு மேனுஃபேக்சர் பண்ணி அவர் நேரடியாக நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவார் அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை ஸ்டாக்கிஸ்ட் லிஸ்ட்கிட்ட போகும் அதுக்கப்புறம் கிட்ட வரும் அதுக்கப்புறம் கிட்ட வரும் அதுக்கப்புறம் தாங்க கிட்ட வரும் ஸ்டோருக்கு வரும் அங்கேருந்து தான் நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு பொருட்களும் நமக்கு வந்துகிட்டு இருக்குது யோசித்து பாருங்கள் இது போக இந்த பொருள் எல்லாம் மார்க்கெட்டில் இருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அட்வர்டைஸ்மெண்ட் டிவி விளம்பரங்கள் அப்போது ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா இவ்வளோ ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது இவங்க எல்லாருக்கும் இன்கம் போகுமா போகாதாங்கிறத ஒரு நிமிஷம் நீங்க சிந்திச்சு பாருங்க மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இன்கம் போகுங்க இவங்களுக்கெல்லாம் போகக்கூடிய பணம் எங்கிருந்து தான் போகுது அப்படின்னா எண்டு யூசர் மக்களாகிய நம்ம இருந்து தான் போகுது உதாரணத்துக்கு நீங்க நூறு ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருளை தயாரிக்கிறதுக்கு நம்ம பணத்துல வெறும் நாற்பது ரூபா தாங்க ஆகும் மீதி உள்ள நம்ம பணம் அறுபது ரூபாய் என்ன ஆகும் அப்படின்னா இங்கே இடையில கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹோல்சேலர்ஸ்க்கும் இந்த பொருட்களை மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் கமிஷனாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு மக்களுடைய பணம் அதாவது நம்மளுடைய பணம் அறுபது சதவீதமான பணம் வேஸ்டா போயிட்டு இருக்கு ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் ஓகேங்களா ஸோ டேரக்ட் சேலிங்ல என்ன நடக்கும்ங்கிறத பற்றி பார்ப்போம் டேரக்ட் செல்லிங் அப்படின்னா என்னென்னா நண்பர்களே இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹோல்சேலர்ஸ் ரீட்டைலர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க குறிப்பா விளம்பரம் இருக்காது அப்போ இங்கே யார் தான் சார் இருப்பாங்க அப்படின்னா எண்டு யூஸர் இருப்பாங்க மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க இருப்பாங்க பொருளை தயாரிக்கிறவங்களும் பொருளை பயன்படுத்துகிற மக்களாகிய நம்மளும் இருப்போம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல இருந்து டேரெக்டாக நமக்கு வர்றதுனால இந்த துறைக்கு பேர் டேரக்ட் செல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க எப்படி சார் இங்கே நான் பொருட்களை வாங்குறது அப்படின்னா ஆன்லைன் ஆப் இருக்குது நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா டூ டேஸில் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும் அது போக இங்கே நான் அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த நிறுவனத்துக்குன்னு ஆல் ஓவர் இந்தியாவில் நாலாயிரம் இடத்துல கடைகள் இருக்குது ஆஃபீஸ் இருக்குது நீங்கள் எங்கேனாலும் போய் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம் வெளி மார்க்கெட்ல செலவு பண்ற மாதிரியே செலவு பண்றீங்க நண்பர்களே நூறு செலவு பண்ணும் போது போயிடும் உள்ள அறுபது ரூபா ட்ரெடிஷ்னல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கொண்டு வந்து சேர்த்தனவங்களுக்கும் விளம்பரம் பண்ணவங்களுக்கும் போயிருச்சு பட் இங்க கொண்டு வந்து சேர்த்துறதுக்கும் யாரும் இல்ல விளம்பரமும் இல்ல அப்ப இந்த அறுபது ரூபா என்னதான் ஆகும் அப்படின்னா நண்பர்களே வாங்கக்கூடிய மக்களாகிய நமக்கே ஒரு லாபமாக கொடுத்துட்றாங்க யோசிச்சு பாருங்க வெளியே இன்னைக்கு விளம்பரம் பண்ணால் தான் ப்ராடக்ட் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை நம்ம தேவைக்கு நம்ம வாங்கிக்கிறோம் பட் நம்மளை வாங்க வைக்கிறதுக்காக நம்மளே பணத்தை கொடுத்துட்டு விளம்பரத்தில் நடிங்கன்னு இருக்கோம் பட் இந்த துறையில் விளம்பரத்துக்கு செலவு பண்ணக்கூடிய பணத்தை தன்னுடைய பொருட்களை பயன்படுத்தக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கே கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான நிறுவனம் தாங்க வெஸ்டீஜ் இன்னைக்கு இந்தியன்ல்லிங்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியா நம்மளுடைய நிறுவனம் இருக்கு இந்த கம்பெனி டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா அதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க நேத்து பேஞ்ச மலையில முளைச்ச காளான் இல்ல இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி நாலு ஜூன் ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சாங்க நண்பர்களே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது ஆண்டுகளை நம்ம கடந்திருக்கிறோம் ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ப்ராடக்டில் ஆரம்பித்த இந்த நிறுவனம் இன்னைக்கு நானூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு ஸோ அது போக ஆறு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் ஆரம்பித்த இந்த நிறுவனம் இன்னைக்கு நாலு கோடி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்தியாவில் மட்டுமே இருக்காங்க ஸோ ரெண்டே ரெண்டு ஆஃபீஸ் ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ஆஃபீஸஸ் இருக்குது ஸோ அதுபோக பொருட்களை வாங்குறதுக்கு ஒரு இடத்துல கூட ஆஃபீஸ் கிடையாது அதாவது ஸ்டாக் பாயிண்டே கிடையாது பட் ஆனால் இன்னைக்கு நாலாயிரம் இடத்துல பொருளை வாங்குறதுக்கு ஆஃபீஸ் இருக்குங்க எங்கேனாலும் நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம் இந்தியாவில் மட்டும் ஆரம்பித்த இந்த நிறுவனம் இன்னைக்கு எட்டு கண்ட்ரியில் லான்ச் பண்ணியிருக்காங்க குறிப்பாக துபாய் நேபாள் பஹ்ரீன் பங்களாதேஷ் சவுதி ஓமன் கானா பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி எட்டு நாடுகளில் நம்மளுடைய வெஸ்டிஜ் இன்னைக்கு வெற்றி நடை போட்டுருக்குங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆரம்பிக்கும் போது வெறும் ரெண்டு ப்ராடக்டை வச்சு அஞ்சு கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ண இந்த நிறுவனம் இன்னைக்கு மூவாயிரம் கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ணிட்டுருக்காங்க ஸோ அதுபோக கம்பெனியோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இந்த நிறுவனத்தில் கார் வாங்கியிருக்காங்க அதுபோக முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் லக்ஸுரி கார்ஸ் வாங்கியிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுக்கு மேற்பட்டோர் அவங்களுடைய கனவு வீட்டை இந்த வியாபாரத்தின் மூலமாக அடைஞ்சிருக்காங்க நண்பர்கள் நம்மளுடைய நிறுவனத்தில் இருபது ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டை மக்கள் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறுவனம் மக்களுக்கு ஒரு விஷயத்த ரொம்ப சூப்பராக கொடுத்துட்டு அது என்ன அப்படின்னா லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாருங்க எங்கள் ப்ராடக்ட் வாங்காமல் இருப்பாங்க அது என்ன லாபம் அப்படின்னா நம்புறீங்களே ஹண்ட்ரட் பிவி கன்சிஸ்டன்சி ஆஃபர் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் இருக்கு நான் இந்த வியாபாரத்தில் ஜெயிக்கிறதுக்கு நான் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் இந்த ஆஃபர் தான் அந்த ஆஃபரையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கவனமாக கேளுங்க ஹண்ட்ரட் டிவி கன்சிஸ்டன்சி ஆஃபர் அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கும்போது நமக்கு நூறு பாயிண்ட் கிடைக்கும் ஸோ அப்படின்னா ஹண்ட்ரட் டிவிக்கு நம்ம வாங்கும்போது நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா இருந்து ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் நமக்கு டிஸ்கவுண்ட் ஆகும் அது ஒரு அறநூறுரூவா நமக்கு போனஸ் வந்து ஒரு நூறுரூவா கிடைக்கும் அது போக நமக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் ஒரு முந்நூறுபா மதிப்புள்ள ப்ராடக்ட் கிடைக்கும் அப்போ ஆக மொத்தம் இதை ஆட் பண்ணி பார்க்கும்போது ஆயிரம் ரூபாய் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கும் போது நமக்கு ஆயிரம் ரூபா லாபமா பாருங்க இது போக நான்கு மாதங்கள் தொடர்ந்து யாரெல்லாம் நூறு பிவிக்கு பொருட்களை வெஸ்டீஜில் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மாதம் மாதம் ஐயா ஆயிரம் ரூபா கொடுத்த லாபத்தை போக ஐந்தாவது மாதம் மூவாயிரம் ரூபாய் எம்ஆர்பி உள்ள ப்ராடக்டை கிஃப்டாக கொடுத்துட்றாங்க கம்பெனி நான்கு மாதங்கள் தொடர்ச்சியாக வாங்கினா மட்டும் போதுங்க பதினாலாம் தேதிக்குள்ளே நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அஞ்சாவது மாதம் நமக்கு மூவாயிரம் ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க அப்போது ஆக மொத்தம் நமக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோ அப்படின்னா நான்கு மாதத்தில் நாம் செலவு செய்தது பதிமூணாயிரம் நமக்கு கிடைத்த லாபம் மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம் அது போக ப்ளஸ் ஒரு மூவாயிரம் டோட்டலாக நாலாயிரம் ப்ளஸ் மூவாயிரம் ஏழாயிரம் ரூபா நமக்கு லாபம் நண்பர்களே அப்போ நம்மளுடைய லாபம் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத பாருங்களேன் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் நம்ம பண்ணுற செலவில் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் நமக்கு ரிட்டர்ன் வந்துடுது இதே லாபத்தை வெளி மார்க்கெட்ல யோசிச்சு பாருங்க நம்ம தாத்தா காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதோ ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்கோம் நம்ம வாங்கறதுனால நம்மளுடைய பணம் ஐம்பதுலேருந்து இருந்து ஐம்பத்தி பர்சன்டேஜ் பணத்தை வேற யாருக்கோ கொடுத்து வெளியில நிறைய கோடீஸ்வரர்கள் உருவாயிட்டு இருக்காங்க குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சினிமா நடிகைகள் கிரிக்கெட் பிளேயர்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு அவங்க விளம்பரப்படுத்திட்டு கோடி கணக்கில் லாபம் வாங்கிட்டு இருக்காங்க இங்கே இந்த நிறுவனம் விளம்பரம் இல்லாமல் நேரடியா மக்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க நேரடியாக கொடுக்கும்போது அங்கே விளம்பரத்துக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த பணத்தை தான் இங்கே நமக்கு லாபமாக கொடுக்குறாங்க நண்பர்களே என்னுடைய நிறுவனத்தில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது ஹெல்த் கேர் இருக்குது ஹெல்த் ஃபுட் இருக்குது அக்ரி ஹோம் கேர் ஓரல் கேர் பர்சனல் கேர் இந்த மாதிரி பத்தொம்பது கேட்டகரியில் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது ஸோ இந்த வீடியோ லிங்க்கை யார் உங்களுக்கு அனுப்பி கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் கேட்லாக் வந்து தெளிவாக உங்களுக்கு அனுப்பி கொடுப்பாங்க நண்பர்களே இன்றைக்கி நமக்கு ரெண்டு வாய்ப்பை கொடுக்குறாங்க உங்களை இங்கே யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க நீங்கள் எந்த இடத்துல இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கலாம் அந்த ரெண்டு வாய்ப்பு என்ன அப்படின்னா வெஸ்டிஜுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா நீங்கள் கஸ்டமராக இருக்கலாம் அடிஷ்னலாக எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே பிஸ்னஸ் மேனாக மாறலாம் அப்போ கஸ்டமராக இருந்தால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றியும் நான் இங்கே உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நீங்கள் ஜஸ்ட்டு வெஸ்டீஜில் கஸ்டமராக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எம்ஆர்பியிலருந்து பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் எப்போவுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு அது போக நீங்கள் எப்போல்லாம் வெஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அப்போ டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து கூட கொடுப்பாங்க அது போக உங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்க ஒவ்வொரு ப்ராடக்டை நீங்கள் வாங்கும்போதும் உங்களுடைய பேரில் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும் அந்த பாயிண்ட்ஸ்க்கு அஞ்சுல இருந்து பதினாறு பர்சன்டேஜ் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும் அது போக சிஎன்சி ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ராஃபிட் ஆகும் யோசிச்சு பாருங்க நீங்க ஜஸ்ட் கஸ்டமரா இருந்தாலே உங்களுக்கு ஐம்பது சதவீதமான லாபம் இங்க நமக்கு கிடைச்சிருது நீங்க பண்ற செலவுல பிப்டி பர்சன்டேஜ் நமக்கு ரிட்டர்ன்ஸா இருக்கு இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினால் கிடைக்கும் லாபம் எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு இரநூறுவா டிஸ்கவுண்ட் ஆகும் ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கும்போது அது போக உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் பத்து பர்சன்டேஜ் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா ஆயிர ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா உள்ள ப்ராடக்ட் உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கும் அடுத்து போனஸ் நீங்கள் ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு ரூபா உங்களுக்கு போனஸாக கிடைக்கும் கிடைக்கும் பிகினிங்லேயே அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய மொத்த லாபம் ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்களை வாங்கும்போது முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபா லாபம் நண்பர்களே யோசிச்சு பாருங்க எந்த மளிகை கடையில எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கும்போது ஒரு பத்து ரூபாய்க்கு யாராவது சாக்லேட் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை நண்பர்களே வெஸ்டேஜில் நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு பொருளை வாங்கும்போது முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும் ஓகேங்களா ரைட் கஸ்டமராக இருந்தால் இது கிடைக்கும் அப்போ பிஸ்னஸ் மேனாக மாறுறதுக்கு நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னா மைடியா ஃபென்ட்ஸ் நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ராசஸை தான் நம்ம இங்கே மாற்றி பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெஸ்டீஜுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து நாள் நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் உண்மையிலேயே குவாலிட்டியாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட வாங்கி முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபா லாபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சது அப்படின்னா நீங்க லைக் பண்ண போறீங்க கரெக்டுங்களா ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயம் பிடிச்சது அப்படின்னா நம்ம லைக் பண்ணுவோம் கரெக்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுக்கு கிடைச்ச விஷயத்த உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணும்போது இங்க பிஸ்னஸ் மேனா மாறுறீங்க நண்பர்களே குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தீபாவளிக்கு நம்ம துணி கடையில் போய் துணி வாங்குறோம் கரெக்டுங்களா நம்ம கொடுத்த பணத்துக்கு ஒர்த்தா இருக்கு நிறைய தள்ளுபடியில நமக்கு கிடைச்சிருக்கு ஆஃபர் கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம நண்பர்களுக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் அந்த கடையில் இவ்வளவு ஆஃபர் இருக்கு அந்த கடையில் இந்த தள்ளுபடி இருக்கு இந்த டீ கடையில் டீ நல்லா இருக்கு இந்த மாதிரி பல கடைகளுக்கு நம்ம விளம்பரம் பண்ணிருக்கோம் காசு இல்லாம நமக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இருக்கா இல்லை ஆனா இங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம் நமக்கு முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபா லாபம் கிடைக்குது ஒரு பத்து நாள் பயன்படுத்தி பாக்குறோம் உண்மையிலேயே இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த துணி கடைக்கும் அந்த டீ கடைக்கும் எப்படி உங்க நண்பர்கள் கிட்டையும் உறவினர்கள் கிட்டையும் ஷேர் பண்ணீங்களோ அந்த மாதிரி இங்க ஷேர் பண்ண போறீங்க பிசினஸ் மேனா மாற போறீங்க நண்பர்களே நெக்ஸ்ட் நீங்க ஒரு பிசினஸ் மேனா மாறிட்டீங்க அப்ப பிசினஸ் மேனா மாறினா எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட இருக்கும் கரெக்ட்டுங்களா பிசினஸ் மேனா நீங்க மாறினீங்க அப்படின்னா எம்ஆர்பி ப்ராஃபிட் டென் டு டுவெண்ட்டி கிடைக்கும்

மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நைன் வேஸ் ஆஃப் இன்கம்மை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா வெஸ்டீஜ் சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பை தான் நம்ம பண்ண போகிறோம் என்ன அப்படின்னா த டூ சிம்பிள் ஸ்டெப் இன் சக்ஸஸ் ஓகேங்களா ஸ்டெப் ஒன் வெஸ்டீஜ் பொருட்களை நீங்கள் யூஸ் செய்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் நீங்க கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியான ப்ராடக்ட் நமக்கு கிடைக்கும் செலவில்லாம நம்ம வாழ்க்கையை சூப்பராக ரன் பண்ணலாம் ஸ்டெப் டூ என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைச்ச ஆரோக்கியத்தை நீங்க மற்றவங்க கிட்ட பகிர்ந்துகிட்டா வெஸ்டேஜ் பொருட்களை ஷேர் செய்தால் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு தேவையான ஐஸ்வர்யம் ஒன்பது வகையான வருமானத்தின் மூலம் கிடைக்கும் அப்படிங்கிறத வெஸ்டீஜ் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும் அது எப்படி சார் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதன் மூலயமா வருமானம் கொடுக்குறாங்க அப்போ இங்க யாருக்காவது வருமானம் வந்திருக்கா அதுக்கான ப்ரூஃப் காட்ட முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக காட்ட முடியும் நண்பர்களே என்னோட பேர் மணி நான் வேஸ்டிஜ நான்கு ஆண்டுகளாக இருக்கேன் இந்த வியாபாரத்துக்கு முன்னாடி ஒசூரில் சிவில் இன்ஜினியராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மைடியர் ஃபிரெண்ட்ஸ் என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் காட்டுறதுக்கு முன்னாடி என்னோட பேன் கார்டு நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன் ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கிட்ட என் ஸ்டேட்மெண்டை காட்டும் போது ஒரு நம்பிக்கை வராது தான் என்னோட பேன் கார்டை நான் ஷோ பண்ணியிருக்கேன் இந்த பேன் கார்டை ஏதாவது ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து என்னுடைய இன்கமை நீங்க க்ராஸ் செக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ரைட் மை மைடியர் இந்த வியாபாரத்தை நான் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதில் நான் ஸ்டார்ட் பண்றேன் லாக்டவுன் பீரியட்ல எனக்கு இந்த வியாபாரத்தை கொடுக்கும் போது ரைட் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்குறதுனால நமக்கே ஒரு லாபம் இருக்குது தரமான பொருட்களாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால என்னோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை நான் வாங்கி பயன்படுத்தினேன் ஒரு பத்து நாள் நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருந்தது என்னோடய வீட்டில் எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா ஓகே ப்ராடக்ட் நல்லா இருக்கு தானே அப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஏன் ஷேர் பண்ணக்கூடாது ஒரு பேக்கெட் மணிக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ண நண்பர்களே முதல் மாதம் என்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு எங்கெங்க இருக்காங்களோ எல்லாருக்கும் ஃபோன் வழியா நான் தகவல் கொடுக்க ஆரம்பிச்சேன் ஸோ லாக்டவுன் பீரியட்ல நேரில் சந்திக்க முடியாது ஃபோன் வழியா ஜூம் மீட்டிங் வழியா தகவல் கொடுக்க ஆரம்பிச்சேன் நிறைய பேர்கிட்ட நான் சொன்னேன் ஒரு சிலர் மட்டும் அவங்க அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க ஆரம்பிச்சாங்க அவங்களுக்கும் இரநூறு முன்னூறுன்னு வருமானம் போய் என்னுடைய ஃபஸ்ட் மந்த் இன்கம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு ரூபா வந்துச்சுங்க ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுல இது சின்ன பணமா பெரிய பணமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப பெரிய பணம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கோடி ரூபா முதலீடு போட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருந்த பெரிய பிசினஸ் கூட அம்மன் சொல்லி சம்பாதிக்க முடியாத காலகட்டம் லாக்டவுன் நான் வீட்ல இருந்து சம்பாதிச்ச பணம் இந்த பணம் என் அக்கௌண்டில் கிரெடிட் ஆகும்போது தான் எங்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்தது ரைட் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு நம்ம தொடர்ச்சியா எடுத்து பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா நாங்க செய்ய ஆரம்பிச்சோம் ரெண்டாவது மாதம் வேகமா செய்ய ஆரம்பிச்சோம் ஏழாயிரம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி என்னுடைய வருமானம் படிப்படியாக கூடி என்னுடைய ஆறாவது மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபா நண்பர்களே யோசிச்சு பாருங்க லாக்டவுன் பீரியட்ல ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு அந்த வியாபாரத்தை பத்தின எந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இல்லை நான் கத்துக்கிட்டு ஆறு மாதத்தில் முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் எவ்வளவு எளிமையான பிஸ்னஸ் அப்படிங்கிறத புரிச்சிக்கோங்க ஸோ இதுக்கப்புறம் நான் என்னோட வேலையை நான் ரிசைன் பண்ணுறேன் காரணம் என்ன அப்படின்னா லாக்டவுன் பீரியடில் நிறைய பேருக்கு வேலை போயிட்டு இருந்துச்சு ஸோ அந்த டைமில் நான் என் என்னோட வேலையை நான் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த வியாபாரத்தை ஃபுல் டைமாக செய்ய ஆரம்பிக்கிறேன் ஒன் இயர் முடியும் போது என்னுடைய ட்ரீம் இன்கம் அதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுண்டா சாமி வாழ்க்கைய வாழ்ந்துடலான்னு இருந்தேன் அந்த வருமானத்தை இங்கே நான் ஒன் இயரில் நான் அச்சீவ் பண்ண நண்பர்களே ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா என்னுடைய கனவு வருமானங்க நான் வெஸ்டீஜுக்கு முன்னாடி இதை நினச்சி கூட பார்க்கல நான் லட்ச ரூபா சம்பாதிப்பேன் அப்படின்னு பட் இந்த வியாபாரத்துக்கு வந்த ரெண்டரை ஆண்டுகளில் என்னுடைய ட்ரீம் இன்கம் லட்ச ரூபா அப்படிங்கிறத என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது நம்பர்களே என்னுடைய ஹையஸ்ட் இன்கம் இன்னைக்கு மாத மாதம் சராசரி நான் வாங்கிட்டு இருக்கக்கூடிய வருமானம் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா நான் இருக்கேன் நண்பர்களே ஸோ அது போக இந்த வியாபாரத்தில் என்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன நான் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன் கார் ஃபண்ட் இருக்குது ட்ராவல் ஃபண்ட் இருக்குது ஹவுஸ் ஃபண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கான ப்ரூஃபும் நான் காட்டணும் இல்லையா என்னுடைய அச்சீவ்மெண்ட்டை நான் உங்களுக்கு காட்டணும் இல்லையா மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வியாபாரத்துக்குள்ளே நான் ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள வர்றேங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுமார் பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஸ்விஃப்ட் டிசைர் கார் நான் அச்சீவ் பண்ணுறேன் சாருடைய டீமில் எண்பத்தி மூணாவது கார் அச்சீவர்னா ஸோ எனக்கு முன்னாடி எண்பத்தி ரெண்டு பேர் இங்கே தமிழ்நாட்டில் கார் எடுக்க வச்சுருக்காரு ஸோ எங்கள் டீமுடைய அரைசப் செவன் டீமுடைய கிரேட் மேண்டர் மிஸ்டர் டிவிஎஸ் கோல்ரா சார் அவருடைய டீமில் தான் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஸோ இந்த இன்விடேஷனில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் அவங்களுடைய வழிகாட்டுதல் அவங்களுடைய கைடன்ஸ் அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன் இன்றைக்கி என்னுடைய லைஃப்பில் எனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கேன் நண்பர்களே ஸோ அந்த கார் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது எங்கள் ஊரில் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக பண்ணி கொடுத்தாங்க ஸோ இதான் வண்டி ஸோ இன்றைக்கி என்னுடைய லைஃப் ஸ்டைல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் ஸோ கார் மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை நண்பர்களே ட்ராவல் ஃபண்ட் இருக்குன்னு சொன்னேன் என்னோட பரம்பரையிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாரின் ட்ரிப்பு அதாவது சுற்றுலாவுக்காக ஃபாரின் போன மொதல் நான் தான் நண்பர்களே எங்க ஊரில் நிறைய பேர் போயிருக்காங்க வேலை பார்க்க போயிருக்காங்க பட் நான் போயிருக்கேன் சுற்றி பார்க்க இந்த வியாபாரத்தின் மூலமா என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபாரின் ட்ரிப் தாய்லாந்து எங்கேருந்து சென்னை ஏர்போர்ட் போகிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம செலவு நண்பர்களே இல்லை அங்கேருந்து ஐந்து நாட்கள் நாங்கள் தாய்லாந்து போய் என்ஜாய் பண்ணி ரிட்டன் வர்ற வரைக்கும் எல்லாமே கம்பெனி ஏற்பாடுகள் செஞ்சுருந்தாங்க ஸோ அந்த ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்த அந்த சந்தோஷமான நிகழ்வு இன்னமும் என்னுடைய மனசில் ஆழமாக இருக்குது ஸோ நாங்கள் தாய்லாந்தில் கோல்டன் புத்தா அப்படிங்கிற ஒரு இடத்துல எடுத்த பிக்கு இது நாங்கள் டீமாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் ஸோ இது தாய்லாந்தில் எங்களை வரவேற்கிறதுக்காக ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுடைய ரிசப்ஷனில் நம்ம கம்பெனியோட நேமோட ஒரு வெல்கம் போர்டு வச்சுருந்தாங்க ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பட்டயா சிட்டியில் எடுத்த ஃபோட்டோ நண்பர்களே ஸோ இது மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை எங்களுடைய ஐம்பத்தி ஐந்து வருட கனவு ஐம்பத்தி அஞ்சு வருஷம்னு சொன்ன உடனே எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுதுன்னு நினச்சிடாதீங்க நண்பர்களே எங்கள் அப்பாவோடைய வயசு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு வருஷமாக கனவாகவே இருந்ததுங்க அவருக்கு என்ன அப்படின்னா ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஸோ அவர் பல தொழில் செஞ்சு பார்த்தாரு விவசாயம் செஞ்சு பார்த்தாரு நான் ஏழு ஆண்டுகளாக சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன் பல பில்டிங்ஸ் கட்டியிருக்கேன் ஆனால் எனக்குன்னு ஒரு வீட்டை கட்டிக்க முடியல ஆனால் இந்த வியாபாரம் கிடைச்ச நான்கு ஆண்டுகளில் இன்னைக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு இல்லம் வச்சிருக்கேன் நண்பர்களே இந்த நான் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது அதாவது என்னோட ரிலேஷன்ஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது எல்லாரும் எங்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா யாராவது கம்பெனி பேரை போய் வீட்டுக்கு வைக்கலாம் வைக்குவாங்களா சாமி பேரை வைக்கலாம் இல்ல குழந்தைங்க பேரை வைக்கலாம் இல்ல உங்க பேரை கூட வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லும் நான் அந்த இடத்துல ப்ரௌடா ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தேன் என்ன அப்படின்னா எங்க அப்பா ஐம்பத்தி அஞ்சு வருஷமா போராடி பார்த்தாரு நான் ஏழு ஆண்டுகள் போராடி பார்த்தேன் ஆனா ஒன்னும் நடக்கல நான்கு ஆண்டுகள் என்னுடைய உழைப்பை நான் வெஸ்டீஜ்ல கொடுத்தேன் வெஸ்டீஜ் எனக்கு இந்த வீட்டை கொடுத்துருக்கு இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலும் சிமெண்ட்டும் கம்பியும் மணலும் எல்லாமே வெஸ்டிஜ் பணத்தில் நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணி அந்த வீட்டுக்கு பேர் வெஸ்டீஜ் இல்லம் அப்படிங்கிறத வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நண்பர்களே ஸோ அது போக நம்ம டீமுடைய டாப் லீடர்ஸ் இந்த வீட்டுடைய ஓப்பனிங்க்கு கலந்துக்கிட்டாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் என் கூட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல வந்து முன்னாடி நின்று அந்த நிகழ்ச்சியை வெகு விமர்சையாக நடத்தினாங்க நண்பர்களே ஸோ இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் இல்லைங்க உங்க அத்தனை பேருக்குமே இருக்கு அத்தனை பேருக்குமே காத்துட்டு இருக்கு இந்த வீடியோ அதுக்கான ஒரு அழைப்பு இதெல்லாம் நீங்க ஏற்றுக்கோங்க ஸோ இவங்க தான் என் கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஓகேங்களா ஸோ இவங்க எல்லாரும் என் கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் இங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன் என்ன அப்படின்னா இங்க நாங்க உங்களை கட்டாயப்படுத்தலை யாரையும் நீங்க வந்து இங்க ஐம்பதாயிரம் கட்டுங்க ஒரு லட்சம் கட்டுங்க ஆயிரம் கட்டுங்க சொல்லுல உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்கிறதுனால யாருக்கோ லாபம் போயிட்டு இருக்கு அந்த லாபம் உங்களுக்கே வேணும்னா வெஸ்டேஜ்ல பொருட்களை வாங்குங்க அது உங்களுக்கு லைக் ஆச்சு அப்படின்னா ஜஸ்ட் கஸ்டமரா இருங்க ப்ராடக்ட் பிடிச்சது அப்படின்னா ரெகுலராக உங்களுக்கான ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள் இல்லை சார் என்னோடய லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண போறீங்க இவ்வளோ தாங்க நம்ம பண்ண போகிறோம் அப்படி ஷேர் பண்ணால் நம்ம பிஸ்னஸ் மேனாக மாறலாம் இங்கே ரெண்டு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஒன்று கஸ்டமராக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸ் மேனாக மாறலாம் இது இது யார் கையில் இருக்குது அப்படின்னா இதை எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உங்கள் கையில் இருக்குது நண்பர்களே லைஃப் ஸ்டைல் மாறணுமா ஆரோக்கியமாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு இந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க யார் உங்களுக்கு இந்த லிங்க் அனுப்பி கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க அவங்க இந்த வியாபாரத்தை பத்தின வழிகாட்டுதல் உங்களுக்கு கொடுப்பாங்க கைட் பண்ணுவாங்க கரெக்ட் அவங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க வல்லமை பொருந்திய இந்த வெஸ்டிஜ் வியாபாரம் என் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுத்துருக்கோ அதை விட பன்மடங்கு அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் யூ ஆல் தி பெஸ்ட் லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் என்ன அப்படின்னா உலகத்தின் மிகப்பெரிய இழப்பு தவறவிட்ட வாய்ப்பு நண்பர்களே இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு கதவை வெஸ்டேஜ் தட்டிருக்கு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க தேங்க்யூ யூ வெல்த்